Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். bangladesh இல் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக மக்கள் அனைவரும் திரண்டிருக்காங்க. இது போல இந்தியாவிலும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக மூத்த வழக்கறிஞரான kapilsibal அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பாரத ஆட்சி எல்லாரும் சொல்கிறாங்க, சர்வாதிகாரமாக தான் சொல்கிறாங்க எல்லாம். ஆமாம், பாரதியார் சர்வாதிகாரம் தான் சொல்கிறாங்க எல்லாமே. ஏன்னா அவர் எல்லாமே நிறைய ஹிந்தி தான் போடுறாரு. எது எடுத்தாலும் ஒரு எது எடுத்தால் அதில் தான் பேர் வைக்கிறாரு. கேட்டால் அதை ஹிந்தி இல்லைன்றாரு. இப்போ 3 லா கூட கொண்டு வந்தார். அது வந்து நான் ஹிந்தியில் தான் கொண்டு வந்திருக்காரு. அது ஆட்சி சமஸ்கிருதம் சரி அதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அது கேட்டால் அது இல்லை, அது இங்கிலீஷ்லேயும் இருக்குன்றார். என்ன செய்ய முடியும்? அவரோட பவர் அது. இப்போ அவர் இருக்கார், அந்த யாரும் கேட்க முடியாது. கேட்டாலும் நோ யூஸ் அட் ஆல்.
சர்வாதிகாரம் இருக்குது தான். ஏன்னா மாநில அரசு அவங்க உதவி பண்ணல. அதே மாதிரி பென்ஷனர்ஸ்க்கெல்லாம் வந்து சில பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. No funds, no funds, no ஃபண்ட்ஸுன்ட்டு சொல்லிகிட்டே வராங்க. போட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் 22லேருந்து ஃப்ரம் 22 இயர்ஸ்லேருந்து அவங்க வேஜ் ரிவிஷன் வரணும். 65 years, 70, 75 years, 80 இயர்ஸ்க்கு பென்ஷனர்ஸ் கம்யூட்டேஷன் அப்ரோச் பண்ணுறாங்க. அது வந்து no funds already okay. And the next time talks no funds.
வந்து எனக்கு மக்கள் தான் முக்கியம். மக்களை பற்றி உணர்றவங்க தான் அரசியல்வாதி. ஒரு சுயநலத்துக்காக சில பேர், நிறைய பேர் தவறான வழியில் போயிட்டுருக்காங்க. ஸோ அதே வச்சு சில பேர் அரசியல்வாதியாக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய சலுகைலாம் தர்றதில்ல. அது வந்து தவறானது தான். எல்லாத்துக்கும் ஒரே சமமாக கொடுக்கணும். நீங்கள் ஆட்சி மாநிலத்தில் ஒரு ஆட்சி, கீழே மேலே இடத்துல பார்லிமெண்ட்டில் ஒரு ஆட்சி இருக்கும்போது எல்லாத்துக்கும் சரி சமமாக தான் பார்க்கணும். ஒரு பாரபட்சமாக தான் நடந்துக்கிறார் modi.
விரிவாக இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சாங்கன்னா இன்னும் பொதுமக்களுக்கு இன்னும் சௌகரியங்கள் இருக்கும். இங்கே தமிழ்நாட்டில் இவர் எப்படி செய்கிறார், அதே மாதிரி இந்தியாவிலேயும் அவர் செய்யணும்.
அது ரொம்ப ரேருங்க. அது இந்தியாவை பொறுத்தவரை கிடையாது, ரொம்ப ரேர். ஏங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேட் அது. ஒரே ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே வரும். இது டிஃப்ரெண்ட்டு. கேரளா ஒரு ஸ்டேட்டு, ஆந்திரா ஒரு ஸ்டேட்டு, தமிழ்நாடு ஒரு ஸ்டேட்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தான் பிடிக்கும். இனி ஸ்டாலினை பிடிக்குது இங்கே, அங்கே வந்து கேரளாவில் அவரை பிடிக்குது, டெல்லியில் கெஜ்ரிவாலை பிடிச்சிருந்தது. ஒரு சின்ன சின்ன பிரச்சனை போயிடுதுங்க. ஆந்திராவில் பாருங்கள், 10 வருஷமாக இல்லாமல் இவர் வந்திருக்காரு, சந்திரபாபு நாயுடு வந்திருக்காரு. ஜெகன் தான் ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தார் சொன்னாங்க, எல்லாம் ஆட்சி நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க ஜெகனை. இப்போ சந்திரபாபு நாயுடு நல்லா இருக்குன்னு சொல்லி அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்தியா பொறுத்தவரைக்கும் அது மாதிரி வர சான்ஸே இல்லை.
Now the reason now don't like பிரதமர்.
எனக்கு அந்த ஆட்சி பிடிக்கலன்றாங்க. ஏன்னா அப்ரோச் பண்ணுறாங்க. ஐ மீன் இராணுவ வீரர்களுக்கு வேலை கொடுக்குறாங்க, அவங்க மஸ்ட் கொடுத்து தான் ஆகணும். அவங்க வந்து கடும் குளிர்லேயும் எங்கெங்கேயோ போயிட்டு போராடுறாங்க, வர்றாங்க. அவங்க சந்ததிகளுக்கு கொடுக்கலாம், அவங்க ஒய்ஃப் கொடுக்கலாம், அது வரவேற்கத்தக்கது. இது அப்ஜெக்ஷன் பண்ணுறது தவறு. ஆனால் பொருளாதார பாதிப்பு இருக்குன்ற கேட்குறாங்க. அந்த பொருளாதாரத்தை மீண்டதை தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இராணுவ வீரர்கள் வேலை கொடுக்கணும்னு சொல்கிறது டூ மச்.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஊரில் வந்து அந்த மாதிரி இல்லை. சர்வாதிகாரினா கொஞ்சம் இந்த நார்த் சைட்லலாம் வந்து இந்த கோயிலுக்கோ இதுக்காக அவங்க கொஞ்சம் இது பண்ணாங்க.
பாஜகவுடைய ஆட்சின்னா மேலே இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஆனால் கீழே இங்கே வந்து எந்த உடைய இதோ ஒரு நல்ல நல்ல திட்டங்களும் எதுவும் கிடையாது. நான் கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேன். நான் சேலம் ஆத்தூர். கிராமத்துன்னு பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவும் வந்து சரியானபடி கிடைக்கிறதில்ல, பண்ணக்கூடாது. அது அதான் சில பேர் அந்த உடைய சுயநலத்துக்காக எல்லாம் அரசியல் பண்ணிக்கிட்டு மக்களுடைய இதை இது யாரும் ஒரு நல்லது செய்யணும்னு ஒரு எண்ணமே வர்றதில்லை.
இன்னும் அதான் இன்னும் கொஞ்சம் இறங்கி வந்து இன்னும் கொஞ்சம் பொதுமக்களுக்கு சௌகரியங்கள் செய்யணும். செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், ஆட்சி நல்லாயிருக்கும். இது வந்து அது எல்லா மாநிலத்துக்கும் ஒரு 10% முன்ன பின்ன இருக்கலாம், அதனால தப்பு கிடையாது. சுத்தமாக நிறுத்தக்கூடாது.
அந்த ஒரு
அதனால் ஒரு வெறுப்பு தான் ஏற்படும். இப்போது ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போ 40 சீட்டில் வாங்கினா 40 சீட்டு வந்திருக்கிறார். என்ன காரணம்? பொதுமக்களுக்கு அந்த அளவுக்கு இவர் சௌகரியம் செய்கிறார். அதனால் ஜனங்கள் 40 ஓட்டும் போட்டார். இங்கே இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யுங்க? அதையும் செய்யணும். செய்யாததுனால தான் ஜனங்கள் போட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா இந்த வெள்ள பாதிப்பு இருக்குது பாருங்கள். இதில் அவங்க அந்த நேரத்தில் ஏதாவது கொடுத்து உதவி பண்ணியிருக்கணும். நானும் சொல்கிறேன், 50% கொடுக்க வேணாம், ஒரு 30% கொடுத்து உதவி பண்ணியிருந்தீங்கன்னா ஓரளவு ஜனங்கள் கொஞ்சம் கொஞ்சம் திருப்தியாக இருப்பாங்க. இல்லை, இந்தியாவில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள், அப்படிப்பட்ட ஆட்சி இங்கே நடத்த முடியாது. நடக்கிறது இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இங்கே வந்து இதே மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணி எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்கவுங்களும் கவர்னர்லேருந்து பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர்லேருந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதனால் இதில் வந்து இந்தியாவை பொறுத்தவரையிலும் இதில் எதுவும் செய்ய முடியாது.
அது நான் பாருங்க, நான் இந்த பேசுனா என் மனசுல இருந்து தான் சொல்ல முடியும். நீ இப்போ உங்கள் மனசில், அவர் சார் பேசுனா அவர் மனசில் சொல்ல முடியும். அவர் மனசில் இருக்கிறது அவர் தான் சொல்லணும். நம்ம தவறு பண்ணுறோம், அவர் திங்க் பண்ணணும். இல்லை தவறு பண்ணிட்டு இருக்கோம், அவர் திங்க் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் திருப்பி மக்கள் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கணும்னா பீஸ்ஃபுல்லான லைஃப் கொடுங்க, எல்லாருக்கும் ஈக்குவலான கொடுங்க. இந்த ஸ்டேட் தனியாக பிரித்து பேசாதீங்க, அந்த ஸ்டேட் தனியாக பிரித்து பேசாதீங்க. இங்கே உங்களுக்கு அவர் இருந்தார், குஜராத்தில் இருந்தார் இல்லைங்களா, நிறைய மக்கள் என்ன செய்தார் சொன்னார். ஆனால் அவருக்கு போது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது, அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. அவர் மேலே ஒரு கேஸை போட்டாங்க, அந்த கேஸ் கூட இல்லாத போச்சு. இவ்வளோ பேர் செத்தாங்க. இனி பிரதமராக இருக்கார், என்ன செய்யும் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ அந்த இடத்துக்கு யார் வந்தாலும் சரி, அவங்க பவர் தான் அது. அதான் தவறுன்ற நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, அதான் தவறுன்ற. இப்போ 3 சட்டத்தை கூட கொண்டு வந்து கூட சமரத்துக்கு கொண்டு வந்த தவறுன்ற நான்.
எல்லா மொழியும் இருக்குது, இந்தியா பொறுத்து எல்லா மொழியும் இருக்குது. நீ எப்படி தனியாக நீ கொண்டு வருவ? அது தவறு தான். அது அது விவரம் தெரிஞ்சவங்க தான் சொல்ல முடியாது. எல்லாரும் சில பேர் போடா அது போடா கொண்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சொல்கிறது தவறு. சமஸ்கிருதம் கொண்டு வந்துட்டு கேட்டால் இங்கிலீஷில் கூட இருக்குன்றார். That's common language இங்கிலீஷ்ன்றது. ஆனால் சமஸ்கிருதத்தை ஏன் கொண்டு வர? ஒரே ஒரு இங்கிலீஷில் போட்டுப்போ, எல்லாரும் புரியுற மாதிரி போட்டுப்போ. எல்லாரும் தெரியல, இங்கிலீஷ்ன்றது ஒரு காமன் லாங்குவேஜ். எல்லாரும் படிச்சவங்க வந்து இப்போ எல்லாம் கிராமத்துக்குலாம் படிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போலாம் கிராமத்தில் இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் படிக்க, எல்லாம் டிகிரி முடிக்கிறாங்க. இப்போ முந்தி மாதிரி 8வது படிக்கிறது 6வது படிக்கலாம் கிடையாது. சர்வசாதாரண டிகிரி முடிச்சு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இங்கிலீஷ் மொழியில் போட்டுப்போ. ஆக்ட்னா இப்போ வாதாடுறது கூட என்ன ஆக்டு இங்கிலீஷ் மொழியில் போட்டுப்போ, டிரான்ஸ்லேஷன் பண்ணு, அது வேறு டிஃப்ரெண்ட். அது சமஸ்கிருதம் டிரான்ஸ்லேட் பண்ணு, தமிழில் டிரான்ஸ்லேட், இதில் தெலுங்குல டிரான்ஸ்லேட், அது that's different. But ஏற்றத்துக்கு வந்தால் இங்கிலீஷை போட்டு போ, அதுதான் காமன். இங்கே இல்லாமல் வெளிநாட்டு கூட போனால் கூட அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக ஃபேக்ட். அது எல்லாம் மாநிலம் வந்து போனால் இவங்க டெய்லி ரிப்போர்ட் மாநிலத்துக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணல ஹெல்ப் பண்ணல தான் report. All the report is now time change up now change. மாநில அரசுக்கும் கொடுக்கணும், மத்திய அரசும் வலுப்படணும். அதாவது one time last time 15 L ஒவ்வொரு ஃபேமிலி தர மாதிரி சொன்னதாக ஒரு ரூமராக ஃபேக்டாக I know I don't know
இல்ல ஃபேக்ட் தான் அது. அவங்களே வாக்குறுதி கொடுத்தது.
why delay? வாக்குறுதி கொடுத்தது ஏன் மீறிட்டாங்க? அது கேட்க வேண்டிய ஒன்று தானே, சொல்லுங்களேன். அதனால் மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து செயல்படுற மாதிரி, மாநில அரசு கேட்குற உதவிகளை கொடுக்குற மாதிரியும் மத்திய அரசு வரணும்னு நான் மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அது மாதிரி இங்கே நடக்காது போல் தெரியுது எனக்கு. ஆமாம், அங்கே வேறு இங்கே வேறு. பாஜக ஆட்சி பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த டைம் வந்து கொஞ்சம் ஜனங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணல, அவ்வளோதான்.
அது அவர் தானே செய்யணும், அவர் தானே செய்யணும். அதை ஏன் அதை வித்தியாசம் காட்டுறாரு? அதனால தான் பிரச்சனைகள் ஏற்படுது. வித்தியாசம் இல்லாத அளவுக்கு நடத்தினாலும் நல்லாயிருக்கும்.
அது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அவங்க பவர் வச்சுக்குவாங்க. அது வந்து அது மாற்றமே கிடையாது. congress வந்தாலும் அந்த பவர் வச்சுக்கும். bjp அது 10 years continue பண்ணுறாரு, அவர் கண்டிப்பாக பவர் வச்சு அது மாதிரி தான் வச்சுக்க முடியும். அது வேறு மாற்றமே கிடையாது. அது அது வந்து நேச்சர். அது அவங்களுடைய பவர். இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஜஸ்ட் நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்துகிறீங்க, நீங்கள் தான் பவர். அது சர்வாதிகாரமாக அப்படின்னு சொல்ல முடியாது. அது அது உங்களுடைய மனசு தான் தெரியும். நம்ம செய்கிற தப்பு இல்லை கரெக்டுன்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நல்லது தான் செய்யணும், நேர்மை தான் செய்யணும், அவ்வளோதான்.
எதிர்பாராத தகராறு தான் இது. இது மீண்டும் வராமல் இருக்கிறது நம்ம பார்த்துக்கணும். ஒற்றுமையை நம்ம கையாளுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மேற்படி இந்த குழப்பம் வரத்துக்கான காரணம் என்ன, அதை நம்ம ரீசர்ச் பண்ணணும். அதனால் நம்ம ஒற்றுமையாக இருந்து போர் மூட்டம் எக்ஸட்ரா எக்ஸ்ட்ரா பிரச்சனை வராமல் இருக்க நம்ம பாதுகாத்துக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கேதர் பண்ணுற நாடு தான். அப்படி இருக்க பட்சத்தில் நமக்குள்ளேயே களவுகள் அநேக எக்ஸட்ரா எக்ஸ்ட்ரா நடக்குது. வராமல் பார்த்துக்கிறது நல்லது.